Hello friends, good evening. I am Muthuraman from Winways. Should unit thirty-four. Shouldனுடைய second unit இது. Should பற்றி நம்ம ரெண்டாவதுல நிறைய டீட்டெயில்ஸ் பார்ப்போம். You can use should after number of verbs, especially suggest, propose, recommend, insist, demand. இந்த மாதிரி நிறைய verbs இருக்கு. வேணா லிஸ்ட் ஒன்று தரேன் நான். இந்த வார்த்தைகள் பக்கத்தில் should வரும். பத்துக்கு பக்கத்துலனா அடுத்து சபார்டினேட் கிளாஸில் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இது எக்ஸாம்பிள் பாருங்க. They insisted that we should have dinner with them. நாங்கள் அவங்க கூட டின்னர் சாப்பிடணும்னு அவங்க வற்புறுத்தினாங்க. பொதுவாக ஒரு சின்ன ஐடியா தரேன். நான் போகணும்னா I should கோன்னு சொல்லுங்க. நான் கண்டிப்பாக போகணும்னா I must கோன்னு சொல்லுங்க. அவ்வளோதான். அந்த ஷுட்டுக்கும் மஸ்ட்டுக்கும் தமிழ் ஈக்குவலண்ட் என்னன்னா இதுதான். அவங்க வரணும் அப்படின்னா they should come. அவங்க கண்டிப்பாக வரணும்னா they must come. அவ்வளோதான் பேசிக் ஐடியா இது, ஞாபகம் வச்சுக்க. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க. I demanded that he should apologise. அவன் மன்னிப்பு கேட்கணும்னு நான் டிமாண்ட் பண்ணேன். அவன் ஒன்றும் மன்னிப்பு கேட்டானா என்னன்னு தெரியாது. ஆனால் he should apologise மட்டும் தான் சென்டென்ஸில் இருக்கு. So I demanded that he should apologise. அவன் மன்னிப்பு கேட்கணும்னு நான் டிமாண்ட் பண்ணேன். ஓகேங்களா? Right. What you suggest I should do? நான் என்ன செய்யணும்னு நீ சஜஸ்ட் பண்ற? எனக்கு என்ன செய்யணும்னு தெரில, நீ சொல்லு அப்படின்னும் போது what you suggest I should do? நான் என்ன செய்யணும் என்று என நீ எனக்கு சஜஸ்ட் பண்ணு, ஆலோசனை கூறு. In the same way, you can use should after suggestion, proposal, recommendation, et cetera. What do you think of Jane's suggestion that I should buy a car? See, Jane has suggested that I should buy a car. What do you think of it? இப்படி கேட்குறோம். நான் கார் வாங்க வேண்டும் என்ற ஜேனுடைய ஆலோசனையை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? முன்னாடி ஜே சஜஷன் வெர்பா வந்துச்சு, இங்க நவுனா வருது இங்க. And also after it's important, vital, necessary, essential, that. இப்படிலாம் வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரி பேட்டர்ன் இப்போ கீழே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இந்த புக்கில் கொடுத்துருக்கு இல்லையா? It's important, vital, necessary, essential, that something அப்படி கண்டினியூ ஆகும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சென்டென்ஸ் ஓப்பனிங் யூஸ் பண்ணுவோம். Paragraph opening, letter, body of லெட்டரில் வந்து சென்டென்ஸ் நியூ பேராகிராஃப் ஓப்பனிங் அல்ல நியூ சென்டென்ஸ் ஓப்பனிங் வந்து இது மாதிரி யூஸ் பண்ணுவோம். இது மாதிரி நூற்றுக்கணக்கான ஓப்பனிங் மெத்தட்ஸ் இருக்குது. நான் வந்து அதை டெலிகிராம் சேனலில், கேஸ் இங்கிலீஷ் டெலிகிராம் சேனலில் வந்து நான் போடுறேன். நான் பார்த்துக்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நான் ஃபியூச்சர் வீடியோஸில் ஏற்கனவே கொடுத்த வீடியோஸில் கொடுத்துருக்கேன், திருப்பி தரேன் நான், பார்த்துங்க. அது it's essential that you should be here on time.
நீ இங்க நேரத்தில் இருக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. It is essential that you should be here on time. இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து should use பண்ணப்படும். ஓகேங்களா? அடுத்தது செக்ஷன் பி பாருங்க. You can leave out should in all the sentences in section A. மேலே பார்த்தோம் இல்லையா அந்த செக்ஷன்ல, இதில் எங்கெல்லாம் should வருதோ அதெல்லாம் ஷுட்டை விட்டுட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. அப்படி எப்படி பாருங்க. It is essential that you be here on time. நான் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி வாக்கியம் தான் நான் பயன்படுத்துவேன். Should எனக்கு பழக்கம் இருந்து பழக்கமான இடங்களில் should use பண்ணுவேன், பழக்கம் இல்லாத இடங்களில் இப்படி யூஸ் பண்ணுவேன் நான். அது மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணலாம். It is essential essential that you should be here on time சொல்லுங்க, அல்லது it is essential that you be here on time சொல்லுங்க. ரெண்டுமே நேரத்தோட நீ இருக்கணும் இங்க அப்படின்னு தான் அர்த்தம் ரெண்டுத்துக்குமே. I demanded that he apologise. நான் அவன் மன்னிப்பு கேட்கணும்னு டிமாண்ட் பண்ணேன். ஹி ஷுட்னு வரணும்னு அவசியம் இல்லை, விட்டாலும் விடலாம். What you suggest I do? What do you suggest I do? நான் என்ன செய்யணும்னு நீ நினைக்கிற, சஜஷன் சொல்ற அப்படின்னு இப்படிலாம் நம்ம should should எடுத்துட்டு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பேட்டர்ன் இது பார்த்தீங்களா? இப்போ கடைசியாக பார்த்தீங்க இல்லையா, இந்த மூணு, it is essential that you be here, அப்புறம் he apologise, அப்புறம் சஜஸ்ட் ஐ டூ, இதெல்லாம் வந்து சப்ஜெக்டிவ்னு சொல்லுவாங்க. ஏன்னா வேர்ப் மூடு வந்து இம்பரேட்டிவ், ஐ மீன் இண்டிகேட்டிவ்னு வரும். இண்டிகேட்டிவ் மூடு ஒன்று, சப்ஜெக்டிவ் மூடு ஒன்று. இண்டிகேட்டிவ்னா வந்து இப்போ வானத்தில் நட்சத்திரங்கள் உள்ளன அப்படின்றது வந்து உண்மை, அதை அப்படியே சொல்லும் போது அது இண்டிகேட்டிவ், அந்த வேர்ப் வந்து இண்டிகேட்டிவ் மூடில் இருக்குன்னு சொல்லுவோம் நம்ம. ஆனால் இதுல வந்து இந்த வேர்ப் வந்து ஒன்றும் அவன் மன்னிப்பு கேட்கல, ஒன்றும் அவன் வந்து இரு இல்லை, நான் அதுவும் நான் ஒன்றும் செய்யலை, எதுவுமே ஃபேக்ட் கிடையாது. ஃபேக்ட்ஸ் இல்லாத ப- விஷயங்களை பற்றி சொல்ற வேர்ப் வந்து சப்ஜெக்டிவ் மூட்ல இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, கிராமர் ரொம்ப டீப்பாக தோண்டக்கூடாது. நீங்கள் வந்து எம்ஏ லிட்ரேச்சரோ இல்லை வந்து நீங்கள் பிஹெச்டியோ பண்ண போகிறதில்ல, இல்லை ப்ரொஃபஸர் ஆகிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ண போதில்ல. அது வந்து அப்படி பண்ணும்போது நீங்கள் நீ இந்த இந்த புக்கை நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது ஃபர்ஸ்ட், புரியுதுங்களா? ஸோ நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து இங்கிலீஷ் பேசணும், மிஸ்டேக் இல்லாமல் பேசணும், எரரே இருக்கக்கூடாது, கிராம கிராமட்டிக்கல் எரரே இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து என்ன தேவையோ அதுக்கு மட்டும் தான் நம்ம பார்க்கணும். நம்ம இந்த புக்கில் அதுக்கு தான் வந்து பேஸாக இருக்குது, புரியுங்களா? டீப் கிராமர்லாம் இந்த புக்கில் தரல, தரப்படாது. ஏன்னா இது வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம நாமே யூஸ் டெவலப் இங்கிலீஷ் டெவலப் பண்ணிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற புக்கு. டீப் கிராமர் வராது இதில், ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, you can also use normal present and past tenses. இந்த மாதிரி பேட்டர்னில் ப்ரெசன்ட் நார்மல் ப்ரெசன்ட்லேயே சொல்லலாம். இந்த முன்னாடி சொன்ன வாக்கியங்களை எப்படின்னு பாருங்க. It is essential that you are here on time. It is essential that you are here on time. நீங்க நேரத்தில் இருக்கிறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம்பா. இருக்கிறது சொல்றோம் இல்லையா ப்ரெசன்ட்ல, அந்த இருக்கிறது தான் வந்து ஆர் வந்துருக்குதுங்க, you are here, ஓகேங்களா? I demand that he apologise. அவன் மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்ச சொன்னேன், நான் டிமாண்ட் பண்ணேன், அதெல்லாம் அவன் கேட்டான்னு அர்த்தம். இங்க பாஸ்ட் டென்ஸ் வந்துருக்குது, he அப்பாலஜைஸ்டுன்னு. ஸோ மன்னிப்பு கேட்டாச்சுன்னு அர்த்தம், புரியுங்களா? I demand that he apologised, ஓகேங்களா? அடுத்து கீழே பாருங்க பாக்ஸ்ல, be careful with suggest.
You cannot use to form. அதாவது இன்ஃபினிட்டிவ் வந்து இது சஜஸ்ட் பக்கத்தில் யூஸ் பண்ண முடியாது. லெட் பக்கத்தில் லெட்டுன்ற வார்த்தை இது பக்கத்தில் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். கரெக்ட் தெரியும் இல்லையா? தெரியும் இல்லையா உங்களுக்கு? இன்ஃபினிட்டிவ் யூஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரியா சஜஸ்ட் பக்கத்துலேயே இன்ஃபினிட்டிவ் வராது. What do you suggest we should do தான் வரும். What do you suggest we do, இது ரெண்டுத்துல என்ன வந்தா வருமே வழிய டு இன்ஃபினிட்டி சஜஸ்ட் பக்கத்தில் டு டூன்னு வராது. புரியுங்களா? Jane suggested that I buy a car அல்லது I should buy a car, or Jane suggested that I bought a car. நான் எப்படியே காரை வாங்கினு ஜேன் சஜஸ்ட் பண்ணலாம். இதுல வந்து டூ வராது, இன்ஃபினிட்டி வராது. ஓகேங்களா? இப்போ செக்ஷன் சி போங்க. You can use should after a number of adjectives, especially strange, odd, funny, typical, natural, interesting, surprised, surprising. Surprised, surprising, இன்ட்ரெஸ்டிங்லாம் வந்து எப்படி அட்ஜெக்டிவாக இருக்குன்னு நீங்கள் யோசிக்கலாம். சில பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ஸ் வந்து சில ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் வந்து அட்ஜெக்டிவ்ஸ் அட்ஜெக்டிவ்ஸாக பயன்படுத்தப்படும். ஒரு லிஸ்டே இருக்கு. அந்த லிஸ்ட்டை வேணால் நான் டெலிகிராமில் சேனலில் போடுறேன் நான், அப்புறம் பார்த்துக்குங்க. இந்த இன்ட்ரெஸ்டிங், சர்ப்ரைசிங் இதெல்லாம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணப்படுற ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள்ஸ், ஆக்சுவலாக அட்ஜெக்டிவ்ஸ் அட்ஜெக்டிவ் தான் பயன்படுத்துகிறோம் நம்ம அதை. ஓகேங்களா? அப்போ எக்ஸாம்பிள் பாருங்க. It's strange that he should be late. Is usually on time. அவன் லேட்டாக வரணுன்றது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவன் லேட்டாக வருவான்றது, அவன் லேட் ஆகுதுன்றது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் எனக்கு. It is strange, ஆச்சரியம் மட்டும் இல்லை, it is strange, ரொம்ப சந்தேகத்துக்குரியதாக இருக்குது, ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது, வழக்கமான ஒன்றா இல்லை அது. Is usually on time, எப்போ நேரத்தோட வருவான். அவனுக்கு லேட் ஆகுதுன்றது ஆச்சரியமா இருக்கு எனக்கு. It is it's a kind of a strange thing. புரியுதுங்களா? He should be late. அங்கே வந்து should be லேட்ன்றது வந்து லேட் ஆகணும்னு அர்த்தம் இல்லை, அவன் லேட் ஆகிறது என்பது, அவன் தாமதம் செய்கிறான் என்பதுன்னு அர்த்தம். அவன் வருவது தாமதமாகிறது என்பது இப்படின்றதுக்கு தான் அந்த பேட்டர்ன் யூஸ் பண்றோம் இதை. I was surprised that she should say such thing. அவன் வாயிலிருந்து அந்த மாதிரி வார்த்தை வரணுன்றது என்னால் நம்ப முடியல. அந்த மாதிரி வார்த்தை அவன் சொல்லணும் அப்படின்றது ஒரு ஒரு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, தப்பான வார்த்தையை பயன்படுத்தி பேசிட்டாங்க. அவங்க ரொம்ப தப்பாக நினச்சிருந்துக்கிறாங்க, தப்பாக நினச்சி பேசிட்டாங்க. என்னால் அதை நம்பவே முடியல. என்ன இந்த அம்மா இப்படி நினச்சிருந்தாங்களா, இப்படி நினச்சி பே பேசியிருந்தாங்களா, நம்ம கிட்ட பழகியிருந்தாங்களா அப்படின்னு நினைக்கும் போது நான் சொல்கிறேன், I was really surprised that she should say something. அந்த மாதிரி சே சச் திங், அந்த மாதிரி விஷயத்த சொல்கிறான்றது என்னால் நம்ப முடியல. I was surprised. So இந்த மாதிரி பேட்டர்னில் இப்படி யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? தொடர்ந்து பாருங்கள். இந்த இந்த எக்ஸசைஸ் இந்த யூனிட்ல ஒன்றும் முடியல, ஒன்றும் ரெண்டு செக்ஷன் இருக்குது. அதோட ஒரு எக்ஸசைஸ் சேர்த்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நம்ம.